சங்கின்னு எங்க அப்பாவை சொல்லாதீங்க, ஒரு sangi இப்படி ஒரு படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு அவருடைய மகளே பெருமையோட சொல்லக்கூடிய ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது. பார்த்துட்டு வந்திருக்குது, எப்படி இருக்குது?
சங்கிகளுக்கு தான் சங்கடத்தை கொடுக்குமே தவிர நமக்கு பொதுமக்களுக்கு வந்து ஓகே, ஒரு சாதாரணமான மனுஷனுக்கு ரஜினி பேசுற டைலாக்ஸ் வந்து ஈஸியா கன்வே ஆகுதுன்னா இது வந்து வரவேற்கத்தக்கது. அதுல என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி
ஆனா ஒரு துணிச்சலான ஒரு அட்டம் தான்.
ரஜினியை வந்து சங்கியா தன்னோட பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணணும், ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிக்க வச்சு ஓட்டுகளை உடைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் வந்து அவரை சுத்தி சுத்தி இது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஒரு பொண்ணு வந்து இந்த சப்ஜெக்டை எடுத்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி அதை ரஜினி வாயில பேச வச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரத்துக்கு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே உழைச்சாங்க, எல்லாருமே போராடினாங்க. இந்த அரசியலை வச்சுதான் நம்மளை வந்து பிரிக்கிறாங்க, இந்த அரசியலை மதத்தை கொண்டு வந்து நம்மளை பிரிக்காங்க அப்படிங்கிற வசனத்தை ரஜினி பேச வச்சிருக்காங்க. ஆனா ரஜினி இதுக்கு பொருத்தமா இருப்பாராங்கிறது அவரே அந்த மேடையில பதில் சொல்லிட்டாரு. அவங்க பிறந்தது போயஸ் கார்டன்ல பிறந்து போயஸ் கார்டன்லேயே வளர்ந்து அவங்க வேலை உலகம் வேற உலகம். ஒரு கிரவுண்ட்ல இருந்து கிரிக்கெட் விளையாடி வரவனுக்கு அந்த ஃபீலிங் தெரியும், அந்த படத்தை நம்ம எப்படி கன்வே பண்ணணும், அந்த காட்சியை நம்ம எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியும். ஏன்னா அவன் கிரவுண்ட்ல இருந்திருக்கான். ஸோ அந்த அடிப்படையில் நீங்க இதுக்காக கேட்டுறாதீங்க, காஷ்மீர்ல இருந்தா தான் காஷ்மீர் குளிர் தெரியுமா அப்படின்னா, காஷ்மீர்ல இருந்தா தான் காஷ்மீர் பத்தி போறாங்க அப்படி நான் சொல்ல வரல. படம் தோல்வி அடைஞ்சா கௌரவ தோற்றம், ஜெயிச்சிட்டானோ சூப்பர் ஸ்டார் வந்தாருன்னு நம்ம பேசிக்கலாம். அதுக்கு அது போக இந்த ரெண்டு பேருக்கும் ஸ்கோப் இருக்குது, நடிக்கிறதுக்கெல்லாம் நிறைய ஸ்கோப் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லாம இல்லை. ரஜினி இருந்தும் இருக்குது. ஆனா அந்த பாஜக கூட இருக்கிறது, இஸ்லாமியர்களை வெறுக்கிறது, ஆஹ் இந்திய ஜனநாயகத்தை வெறுக்கிறது, இதெல்லாம் பண்றோம் தான் sangi. அந்த அடிப்படையில நான் சங்கிலன்னு aishwarya rajinikanth நிரூபிச்சிருக்காங்க படத்தின் மூலம். rajinikanth தான் இப்போ வரைக்கும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு சூப்பர் ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆயிருக்குது, lal salaam அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சங்கின்னு எங்க அப்பாவை சொல்லாதீங்க, ஒரு sangi இப்படி ஒரு படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு அவருடைய மகளே பெருமையோட சொல்லக்கூடிய ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குது. பார்த்துட்டு வந்திருக்குது, எப்படி இருக்குது படம்?
படம் வந்து இந்து முஸ்லீம் இந்த ஒற்றுமையை வலியுறுத்தி தான் படம் வந்திருக்குது. ஆஹ் அந்த அரசியலில் வந்து aishwarya rajinikanth வந்து ஓரளவு சங்கிகளுக்கு தான் சங்கடம் கொடுக்குற மாதிரி படம் எடுத்திருக்காங்களே தவிர நமக்கு சங்கடம் கொடுக்குற மாதிரி எடுக்கல. நமக்கு மீன்ஸ் மனிதர்களுக்கு
பிஜேபிக்காரங்க பிஜேபிக்காரங்க ஆர்எஸ்எஸ்காரங்க ரொம்ப வருத்தப்படுற மாதிரி.
ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் மேல ஒரு வெறுப்பை வளர்த்து நம்ம வந்து இந்துக்கள் எல்லாத்தையும் ஒரு ஒன்னா ஒன்னாக்கி ஒரு ஓட்டு பேங்க் மாதிரி ஒன்று மாத்திட்டு இருக்கிற நேரத்துல அப்படிலாம் இல்லை, இந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரத்துக்கு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே உழைச்சாங்க, எல்லாருமே போராடினாங்க. இந்த அரசியலை வச்சுதான் நம்மளை வந்து பிரிக்கிறாங்க, இந்த அரசியலை மதத்தை கொண்டு வந்து நம்மளை பிரிக்காங்க அப்படிங்கிற வசனத்தை ரஜினி பேச வச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா aishwarya rajinikanth வந்து அந்த அன்னைக்கு மேடையில பேசுனது சரியான விஷயம் தான். ஆனா ரஜினி இதுக்கு பொருத்தமா இருப்பாராங்கிறது அவரே அந்த மேடையில பதில் சொல்லிட்டாரு. இந்து மதம் வந்து அப்படி இப்படின்னு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டு அவருடைய இமேஜ்.
வேதங்கள் எப்படி வந்தது, உபநிஷத்து எப்படி வந்தது, அதுக்கு பாஷ்யங்கள் எப்படி வந்தது, சுருக்கமாக கீதை வந்தது,
ஆமா, அதாவது அவர் ஒரிஜினலாவே சங்கியாவே இருந்து போறாரு. ஆனா இந்த படத்துல வந்து aishwarya rajinikanth என்ன சொல்லியிருக்காரோ அதை மட்டும் கேட்டு நடிச்சிருக்காரு. எப்படி காலால வந்து பா ரஜினி சொன்ன வசனத்தை இவர் அச்சரம் அது பெறலாம சொல்லுவாங்கல்ல, நீ என்ன சொல்லி கொடுக்க நான் சொல்றேன்யா, அந்த மாதிரி அந்த விஷயத்துல அவர் கரெக்டா பண்ணியிருக்காரு. மற்றபடி நிஜத்துல நம்ம சங்கி ரஜினி வந்து இப்போ என்னால ஏத்துக்கிடவே முடியாது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆகட்டும், இல்ல இந்த மாதிரி சங்கிகள் விஷயத்துல ஆகட்டும், அவர் வந்து தன்னை வந்து தன்னை ஒரு சங்கியாவே தான் காட்டிட்டு இருக்காரு.
அயோத்தி கோயிலுக்கு போயிட்டு வந்ததாக
ஆமா, அயோத்தி கோயில்ல போயிட்டு ஜெய்ஸ்ரீராம்னு சொல்லாத குறை தான், ஆனா சொல்லிட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரஜினி வந்து ஒரு சங்கியா இருக்கலாம். ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சங்கிகளுக்கு தான் சங்கடத்தை கொடுக்குமே தவிர நமக்கு பொதுமக்களுக்கு வந்து ஓகே, ஒரு சாதாரண மனுஷனுக்கு ரஜினி பேசுற டைலாக்ஸ் வந்து ஈஸியா கன்வே ஆகுதுன்னா இது வந்து வரவேற்க தகுந்தது. அதுல என்ன பேசுறாரு அப்படின்னா, இந்து முஸ்லீம் நாம எல்லாரும் ஒன்னா தான் இருந்தோம், நம்மளை வந்து மதங்கிறத வச்சு பிரிச்சு ஓட்டு பார்க்க பாக்குறாங்க, இது வந்து நம்ம நமக்குள்ள சண்டையை கிளப்பி விடுறாங்க, நாம ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத முடியும் போது கிளைமேக்ஸ்னு வச்சிருக்காரு, இடையிலையும் வச்சிருக்காங்க. ஆஹ் இடையில சில பஞ்சாயத்து சீன்லாம் வருது, அதுலயும் சில வசனங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த வசனங்களை எதுவுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவா இல்லை, சங்கிகளுக்கு வேணா அது ஒரு கஷ்டத்தை கொடுக்குது. அந்த வகையில வந்து aishwarya rajinikanthக்கு வந்து நன்றி. ஆஹ் படத்தோட மேக்கிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இன்னும் நிறைய முன்னேறணும். இந்த அம்மிக்கல்ல தெரியாதவன் கோத்தம் கோத்தம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த கதையா சொல்லலாம்.
கொத்தா தெரியாது.
அப்படின்னா ஒரு ஸ்கிரீன் பிளே அப்படின்னா இந்த விஷயத்த நான் இன்னொரு இடத்துல நம்ம வந்து கன்வே பண்றேன், கனெக்ட் பண்றேன் அப்படின்னு அவங்க ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு ரீச் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேகாக தான் இருக்குது. Second half okay, better than first half அப்படிதான் போகுது.
ஆனா அதுல ஒரு கிரிக்கெட் மேட்ச் வச்சுதான் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் சினிமா, அதோட வந்து ஒரு அரசியல் வருது, அதுக்குள்ள மதம் வருது. இதை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருக்க முடியுமே.
ஆக்சுவலி aishwarya rajinikanth வந்து அரக்கோணத்துல பிறக்கல, இல்லை திருநெல்வேலியில பிறக்கல, இல்லை விருது விருதுநகரில் பிறக்கல, கடலூரில் பிறக்கல. அவங்க பிறந்தது போயஸ் கார்டனில் பிறந்து போயஸ் கார்டன்லேயே வளர்ந்து அவங்க வேலை உலகம் வேற உலகம். ஒரு கிரவுண்ட்ல இருந்து கிரிக்கெட் விளையாடி வரவனுக்கு அந்த ஃபீலிங் தெரியும், அந்த படத்தை நம்ம எப்படி கன்வே பண்ணணும், அந்த காட்சியை நம்ம எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியும். ஏன்னா அவன் கிரவுண்ட்ல இருந்திருக்கான். ஸோ அந்த அடிப்படையில் நீங்க இதுக்காக கேட்டுறாதீங்க, காஷ்மீர்ல இருந்தா தான் காஷ்மீர் குளிர் தெரியுமா அப்படின்னா, காஷ்மீர்ல இருந்தா தான் காஷ்மீர் பத்தி போறாங்க அப்படி நான் சொல்ல வரல. எப்படி பார்த்தாலும் இவங்க வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்துல பிறந்து அந்த மாதிரி வளர்ந்தவங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரத்துல இந்த ஸ்டோரி லைன் இருக்கிற அந்த இடத்த தொட முடியுமாங்கிறது சந்தேகங்கிறத அவங்களோட ஸ்கிரீன் பிளே அது வந்து நிரூபிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
இல்ல அவங்களுக்கு தெரியலங்கிறது பிரச்சனை கிடையாது. இப்ப தெரிந்த ஒருத்தரை துணைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ வெற்றிமாறன் வந்து தமிழ் இயக்குனர் தமிழை வந்து துணைக்கு வச்சுப்பார்.
ஆமா
அவர் வந்து போலீஸ் வேலையில பத்து பன்னிரெண்டு வருஷம் இருந்தவருங்கிற வகையில அவரை வந்து விடுதலை படத்துலையும் சரி, விசாரணை படத்துலையும் சரி, பல இடங்கள்ல அவர் பயன்பட்டுக்கிறார் இல்லையா?
ஆமா, அந்த மாதிரி இவங்க வச்சிருக்கணும்.
அது போல இப்ப செஞ்சா வந்துடும்ல.
இவரை யாரை வச்சிருந்தாங்கன்னு தெரியல. ஆக்சுவலி கிரிக்கெட் சீன் வந்து அதிகமாகவும் ரொம்ப ஒன்றும் அதிகமாகவும் இல்லை. நீங்க இந்த நேரத்தில் நான் வந்து ப்ளூ ஸ்டார் படத்தை நான் நினைவுபடுத்த விரும்புறேன். அந்த படத்துல வந்து ஒரு நீட்டா ஒரு ஃப்ளோ இருக்கும். இதுதான் பிரச்சனை, இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, இதுக்கு யார் மூல காரணம் அப்படின்னு ஒரு நீட்டா போயிட்டு இருக்கும். இதுல அப்படி இல்லை. இது ஒரு நான் லீனியர் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு இருந்தாங்க. நான் லீனியர் ஸ்டோரி மாதிரிலாம் எனக்கு தெரியல. முன்னுக்கு பின்னாடி முன்னுக்கு பின்னாடி நான் அந்த சீனை அதுக்கு வச்சிருக்கேன், இந்த சீனை வந்து நான் பின்னாடி செகண்ட் ஹாஃப்ல கனெக்ட் பண்றேன், அப்படி அது ஒரு என்னோட திறமை அப்படிங்கிற மாதிரி இவங்க வச்சு அதுல கொஞ்சம் ஃபெயில் ஆயிருக்காங்கன்னு அப்படி சொல்ல முடியும். ஒன்றும் ரொம்ப ஒன்றும் விசேஷமாலாம் அப்படின்னு இல்லை. எனக்கு தெரிஞ்ச இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் எடுத்திருக்காங்க. ரெண்டு படம் எடுத்தும் மூணாவது படம் இப்படி கொஞ்சம் சொதப்பிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல இப்போ விஷ்ணு விஷால் விக்ராந்த் ரெண்டு பேருமே ஒரு சினிமா ஆக்டர் அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு பேரும் ஸ்போர்ட்ஸ்மேன். ரெண்டு பேருமே நல்ல கிரிக்கெட் விளையாடக்கூடியவர்கள்.
ஆமா,
அந்த சினிமா நடிகர்களுக்கு இடையில கிரிக்கெட்டுங்கிறதுல கூட சிம்பு போய் சீன் போடுவாரு, ஒய்டா போடுவாரு,
அவர் எப்பவுமே ஓயில தான் கண்டிப்பாரு.
ஆமா போல்ட் ஆயிடுவாரு, அசிங்கம். ஆனா சீன் நிறைய அவர் தான் போடுவாரு. பேட்டை வைக்கிறதும் கல்லை உடைக்கிறதும் அப்படி இப்படின்லாம் பண்ணுவாரு. ஆனா விக்ராந்தும் விஷ்ணு விஷாலும் ரொம்ப கேஷுவலா அந்த மேட்ச் இருக்கும். ஒரு பிளேயர், கிரிக்கெட் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஸ்கோர் பண்ற மாதிரியான காட்சிகள் அல்லது விளையாட்டுலயும் சரி அந்த மாதிரி சினிமாங்கிற வகையிலையும் இருக்குது.
விளையாட்டுல மொத்தமே நான் சொல்றேன், விளையாட்டு காட்சிகள் ரொம்ப கம்மி தான். இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் படமாவே எடுக்க முடியாது. ஸ்போர்ட்ஸுக்கு த தாண்டி வந்து ரஜினிக்கு வந்து தன்னோட பையன், தன்னுடைய ஃப்ரெண்டோட பையன் அப்படிங்கிற ரெண்டு பேருமே வராங்க. இவங்க ரெண்டு பேரையுமே அவர் மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு வெயிட்டான கேரக்டர். படத்துல கௌரவ தோற்றம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு கௌரவ தோற்றம்லாம் கிட்டத்தட்ட முழு படத்துக்குமே முழு படத்துக்குமே வராரு.
படம் முழுக்க வந்துடுறாரு. ம்.
படம் தோல்வி அடைஞ்சா கௌரவ தோற்றம், ஜெயிச்சிட்டானோ சூப்பர் ஸ்டார் வந்தாருன்னு பேசிக்கலாம். அதுக்கு அது போக இந்த ரெண்டு பேருக்கும் ஸ்கோப் இருக்குது, நடிக்கிறதுக்கெல்லாம் நிறைய ஸ்கோப் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லாம இல்லை. ரஜினி இருந்தும் இருக்குது. ஆனா அதான் சொல்றோம்ல, ஸ்கிரீன் பிளேல ஒரு வெயிட் இல்லை, ஒரு கண்டினியூட்டி இல்லை, எடிட்ல சொதப்பிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்க பாத்தீங்கன்னா படம் வந்து என்னடா சங்கீத்தனமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல வந்து அதை ரிவைவல் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி.
ஆனா ஒரு துணிச்சலான ஒரு அட்டம் தான்.
ஆமா, அது அந்த வகையில் நான் ஒத்துக்கிறேன். என்னன்னா ரஜினியை வந்து சங்கியா தன்னோட பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணணும், ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிக்க வச்சு ஓட்டுகளை உடைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் வந்து அவரை சுத்தி சுத்தி இது பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஒரு பொண்ணு வந்து இந்த சப்ஜெக்டை எடுத்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தி அதை ரஜினி வாயில பேச வச்சிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு.
எங்க அப்பா sangi அரசியலுக்கு பயன்பட மாட்டாரு, அதுக்கு எதிராக தான் நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, சரியா? ஐஸ்வர்யா ராய் காந்த்ல aishwarya Rai rajinikanth என்ன இருக்குது, சினிமா இருக்குது, அவ்வளவுதான், பணம் இருக்கும், அவ்வளவுதான். ஆனா அதை தாண்டி யூனியன் அரசுகிட்ட என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு விவசாயிக்கே இடி சம்மன் அனுப்புற ஆளுங்க ரஜினிகாந்தெல்லாம் விட்டு வைப்பாங்களா?
ஆனா இருந்தாலும் அந்த அரசியலுக்கு எதிராக தன்னுடைய வாய்ஸை வந்து வச்சிருக்கிறாங்கல்ல.
ஆனா அவ்வளோ ஓப்பனாலாம் ரொம்ப இது பண்ணல. இப்போ காலா படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு ஈஸியா புரிஞ்சிடும். ஹச்சி ராஜாங்கிற இடத்த வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் மாத்தி நேரடியாகவே அடிச்சிருப்பாங்க பா ரஞ்சித்து. அந்த அளவுக்கு இதுல இல்லைனாலும்
அதுல மனு கன்ஸ்ட்ரக்ஷன் வரும்.
ஆமா எல்லாமே அவங்க வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலா படத்துல வந்து ஒர்க் பண்ணிருப்போம். நம்ம பிஜேபி எங்கெங்கெல்லாம் அடிக்க போறோம், காவி எங்கெல்லாம் வைக்கணும், அதை எப்படி அடிக்கணும், ராமன் ராமாயணம் இதெல்லாம் எப்படி பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க. இது வந்து அப்படி இல்லை. இப்ப நம்ம காமனா ஒரு நீங்களும் நாங்களும் இப்போ படம் எடுக்க போனா எப்படி இருப்போம், ஐயா படம் லைன் இதுதான் ஐயா, இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்துறோம். எப்படி நம்ம ஊர் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம், நம்மள ஒருத்தர் வந்து ஓட்டு காட்டி ஏதோ ஒரு கோல் மூட்டி திரிச்சு விட்டுறதான் பிரிச்சு விட்டுறதான் நம்ம சண்டை போடுறோம். அப்புறம் அதை உணர்ந்து ஒருத்தனுக்கு ஒருத்தனை ஹெல்ப் பண்ணி நாம வந்து சேர்ந்துடுறோம். இதுதான் இப்படி ஒரு கதை. எத்தனை வருஷமா அந்த கதை இருக்குது. அதாவது மத ஒற்றுமைக்காக இருக்கிற கதைகள் எல்லாமே இப்படிதான் இருக்கும். அதை தூக்கிட்டு வந்து அவங்க அப்படியே வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதனால புதுசா எதுவும் இல்லை. பட் என்ன இது அப்படின்னா இந்த சூழல்ல ரஜினி வாயால இந்து முஸ்லீம் ஒற்றுமை, நாம இங்க அதுல ஒரு வசனம் வரும், என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த நாட்டோட சுதந்திரத்துக்கு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே சேர்ந்துதான் உழைச்சிருக்கோம். இப்போ இவனை மட்டும் நீ வெளில போன்னு சொல்றது, இந்த மாதிரி சொல்றது அதெல்லாம் வந்து தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து ஒருத்தன் பின்னாடி இருந்து சொல்லுவான் வெட்டு குத்து விழுவான் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர் சொல்லுவாரு. அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரொம்ப பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுனால சொல்றேன். அந்த வசனம்லாம் அவ்வளவு நெகட்டிவா நம்ம எடுத்து போகணும்னு அவசியம் இல்லை. அதுல வந்து ரஜினி தான் ஹீரோ. ரஜினி என்ன சொல்றாரு அப்படின்னா அப்படிலாம் கிடையாது.
அதான் அதான் வயசு, அதான் வயசு.
அவர் வந்து இதை வந்து படம் வந்து எண்டே இப்படிதான் முடியுது. அந்த ஊர்ல இருக்கிற இந்துவே இன்னொரு இந்துவே இந்த ஊர் மக்கள் வச்சிருக்கிற தேரை வந்து கொளுத்திடுறாரு. அப்போ திருவிழா எப்படி நடக்கும் அப்படிங்கிறப்போ முஸ்லீமா இருக்கிற ரஜினி வந்து தன்னோட மஸ்ஜித்ல இருக்கிற ஒரு தேரை கொண்டு வந்து இப்படி கொடுப்பாரு. இப்ப வேணா நம்ம இதை நெகட்டிவா எட்டு போகலாம், இந்த மாதிரி மஸ்ஜித்லாம் இந்துக்களுக்கு கொடுத்துட்டு அமைதியா இருந்துடணும்பா, இந்த பாபர் மஸ்ஜித்தை கொடுத்துட்டு இருக்கணும் அப்படி நம்ம நெகட்டிவா எடுக்கலாம்.
பாபர் மசூதியை கொடுத்த மாதிரி.
இல்ல இது இந்து மதம் இஸ்லாமிய மதத்தை ஒற்றுமைக்கு எப்படி,
ஆனா இப்படி எடுத்துக்கலாம் இல்லையா? மசூதி அவர்கள் கொடுத்தார்கள், அதுதான் இப்ப நீ கோவிலா இருக்குது அப்படி கூட எடுத்துக்கலாம் இல்ல?
ஆமா அப்படியும் எடுத்துக்கலாம். நம்ம பாசிட்டிவா எட்டு போறதுதான் நம்ம வந்து வெகுஜன மக்களை நம்ம எடுத்துக்கிற மாதிரி, நம்ம நம்ம பக்கம் வைக்கிற மாதிரி. அப்படி இல்லாம நம்ம எல்லாத்தையும் நொட்ட சொல்லிட்டு இருந்தோம். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரஜினி அடிக்கலாம், தப்பே இல்லை. சங்கினா சங்கி தான் அடிக்க வேண்டியதான். ஆனா அந்த ரஜினியை வச்சு ஒரு அட்டம்ப்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த படத்துல இருக்கிற அந்த பாசிட்டிவான விஷயத்த நாம கட் பண்ணி போடலாம், பரப்பலாம், பேசலாம். ஏன்னா
aishwarya rajinikanth தன்னுடைய பேச்சுக்கு நியாயம் செஞ்சுட்டான்.
நேர்மையா இருந்திருக்காங்க அந்த வகையில. அந்த என்ன சொல்றது, படத்தை வந்து நமக்கு எதுவும் நெகட்டிவாவோ மக்களுக்கு நெகட்டிவாவோ கொடுக்கல.
எனக்கு அந்த பேச்சை பார்க்கும்போது அவங்க பேசும்போது எங்க அப்பாவை பத்தி ஏதோ சொல்றாங்க, நான் கூட எழுதி வச்சிருக்கிறேன், ஆஹ் சங்கின்னு சொல்றாங்க அப்படின்னும் போது எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. சங்கிங்கிறது ரொம்ப யதார்த்தமா பத்தாண்டுகளா சோசியல் மீடியாவில் புழங்குற ஒரு வார்த்தை. அதை அது என்னன்னு எனக்கு மீனிங் தெரியல, நான் அதை எழுதி வச்சிருக்கிறேன், அதை நான் கேட்டேன், அதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் சொன்னாங்க, எங்க அப்பா sangi இல்லைன்னு நான் சொல்லும்போது இவங்க என்ன புரிதல்ல படம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது அந்த அந்த புரிதல் சரிதானா?
அது சரிதான். என்னன்னா சங்கினா என்னது, பாஜக கூட இருக்கிறது, இஸ்லாமியர்களை வெறுக்கிறது, இந்திய ஜனநாயகத்தை வெறுக்கிறது, இதெல்லாம் பண்றோம் தான் sangi. அந்த அடிப்படையில நான் சங்கிலன்னு aishwarya rajinikanth நிரூபிச்சிருக்காங்க படத்தின் மூலம். rajinikanth தான் இப்போ வரைக்கும் நிரூபிக்க முடியாம இன்னும் இன்னும் மேலும் மேலும் தான் சங்கின்னு நடைமுறையில அவருக்கு தெரிஞ்சுட்டு அது சீமான் கூட தான் சொன்னாரு, இதெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க.
கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டார்ல. சரி,
ஏன்னா ஒரு கட்டத்துல என்ன செய்ய முடியும், ஏ ஆமாடா நான் முட்டாள் தான்டா, நான் sangi தான்டா அப்படின்னு ஏத்துக்கிற அளவுக்கு. ஏன் நம்ம பாண்டியன் என்ன சொன்னாரு, சங்கின்னு பெருமையாவே சொல்லுவோம். இப்போ என்னன்னா சங்கின்னு சொல்றதுக்கு வெக்கப்பட வச்சதை இப்போ வந்து இவங்கெல்லாம் என்ன சங்கியை நார்மலைஸ் பண்ணலாம் அப்படின்னு கூட போகலாம். அது அவரோட நிலைமை, அவரோட அரசியல். அந்த அரசியல் நம்ம புரிஞ்சுதான் இருக்கோம். aishwarya rajinikanth இந்த படத்துல ஓகே, அவங்க சொன்ன வார்த்தைக்கு நேர்மையா இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம உணர முடியும்.
அரசியல்ல அவங்க அரசியலா கரெக்டா நின்னுட்டாங்க.
ஆமா, அரசியலா
ஆனா ஒரு திரைக்கதையை அமைக்கிறதுல இன்னும் அவங்களுக்கு ஒரு பற்றாக்குறை
இன்னும் நிறைய அவங்க முன்னேறணும்.
இருக்குது. ஆனா மோசம்னு சொல்ல முடியாது படத்தை, இல்லையா?
ஆ நான் தான் சொன்னேன், சப்ஜெக்ட் பவர்ஃபுல்லான சப்ஜெக்ட், ஆனா என்ன சொல்றது, பவர்லெஸ்ஸான ஸ்க்ரீன் பிளே. அது அப்புறம் AR Rahman மியூசிக்,
இல்ல அதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். AR Rahman வந்து ஒரு ஒரு பிராண்டு அந்த படத்துக்கு, அவருடைய பங்களிப்பு எப்படி இருந்தது?
அவரோட பங்களிப்பு ஓகே, எங்க பேட்னு சொல்ல முடியாது. எந்த பாட்டும் நிக்கல, அதான் சொல்லல, ஸ்க்ரீன் பிளே சரியா இருந்தால் தான் அந்த பாட்டுக்கான அந்த பிளேஸ் பண்றது, அந்த வரிகள் எல்லாமே நமக்கு டக்குன்னு மனசுல நிற்கும். அந்த அளவுக்கு எதுவும் இம்பாக்ட் கொடுக்கல. இப்போ நான் ஜெய்பீம் படம் பார்த்தேன்னா அந்த பாடம், அந்த படத்தோட பாட்டு நான் முன்னாடி அதிகமாக கேட்டதில்லை. அந்த பாட்டு வரவும் எனக்கு டக்குன்னு பிளேஸ் ஆச்சு. சித்தா படம் பார்க்கும்போதும் அப்படிதான், அந்த பாட்டு அதுக்கப்புறம் தான் நான் கேட்க ஆரம்பிச்சேன். ஸோ அந்த அளவுக்கு இதுல நமக்கு எதுவும் இம்பாக்ட் எதுவும் கொடுக்கல. ஆனா அவரோட பிரியமான சப்ஜெக்ட் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய வாழ்க்கை பேக்ரவுண்டு அப்படிங்கும்போது அவ அந்த அந்த மியூசிக்லாம் போட்டு அடிச்சு தூக்கி இருக்கிறார்.
சூஃபி இசை அதெல்லாம்
அவர் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணி பாருன்னா அது ஏஆர் ரஹ்மானா தான் இருக்கும். வேணா அவரை கேட்டு பாருங்க, அவருக்கு ஆமான்னு சொல்லுவாரு.
இப்போ உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு முதல் நாள் தான், இன்னும் பலரும் பல கருத்துக்களை சொல்லுவாங்க. அதன் பிறகு நம்ம மீண்டும் பேச வேண்டியிருக்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.